ஓம் நமச்சிவாய. ஸ்தலம் திரு ஊனகாந்தன் தளி. பண் இந்தளம். ஏழாம் திருமுறை. பொன்னும் பொருளும் பெற உதவும் பதிகம். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு, நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார். கையில் ஒன்றும் காணமில்லை, கையில் ஒன்றும் காணமில்லை. கழலடி தொழுதுயின் நல்லால் ஐவர் கொண்டிங்கு ஆட்ட ஆடி ஆழ்குழி பட்டு அழுந்து வேனுக்கு ஒய்யுமாறொன்று அருளி செய்யீர், ஒய்யுமாறொன்று அருளி செய்யீர். ஓண காந்தன் தலி ஒளிரே. ஓவனம் மேல் எருதொன்றேறும் ஓண காந்தன் தலி உலார்தாம். ஆவணம் செய்து ஆளும் கொண்டு, ஆவணம் செய்து ஆளும் கொண்டு அரை தொகிலோடு பட்டு வீக்கி கோவன மேல் கொண்ட வேடம் கோவையாக ஆரூரன் சொன்ன பாவன தமிழ் பத்தும் வல்லார், பாவன தமிழ் பத்தும் வல்லார். பறையும் தாம் செய்த பாவம் தானே.